யோகம் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படிங்கிறத நீங்க வெங்கடேஷ் சர்மா ப்ரூவ் பண்றாரு.
நாமமே தியானம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியும், ஆனா ரொம்ப ரொம்ப ஹெவியான ஒரு டாபிக் இது. ரெண்டு இந்த ரெண்டு வார்த்தையில நம்ம புரிஞ்சாச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து இந்த பிறப்போட நோக்கத்தை முடிச்சு நம்ம பகவானோட வந்து நம்ம ஈஸியா வந்து கலந்துருவோம். ஆக்சுவலா எல்லா வேத உபனிஷத்து எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, மனித வாழ்க்கையோட முக்கியமான நோக்கம் என்னன்னா பரம்பொருள் இறைவனை வந்து அடைவது. அதாவது free from birth and death, அந்த சைக்கிள் இருந்து வெளியில வரணும். நம்ம எல்லாருமே வந்து உலகத்துல வந்து பிறந்துட்டோம், எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். உலகமும் இன்பமயமா தான் இருக்குது, எல்லா வசதிகளும் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு சில சமயத்துல மனசுக்குள்ள ஒரு விதமான ஒரு அழுத்தம், ஒரு சங்கடம், உடல்ல சில விதமான நோய். அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து சொன்னா, நம்ம பெரும்பாலும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வசதிகளே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால இதை மீறி போறதுக்கு நம்ம வந்து யோசிக்க மாட்டேங்கிறோம். அதுதான் முக்கியமான ஒரு பிரச்சனை. எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலக வாழ்க்கை நமக்கு செஞ்சு கொடுக்கக்கூடியது எல்லாமே வந்து ஒரு ஏசி ட்ரெயின்ல நமக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து கொடுத்துருக்கு, அவ்வளவுதான். ஏசி ஓடுது, ட்ரெயின்ல இருக்கிறோம், எல்லா ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுக்குறாங்க, நம்ம உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். சில டிஸ்கம்ஃபர்ட், எந்திரிச்சு போறோம், பாத்ரூம் போறோம், எல்லாம் வர எல்லாமே ஓகே. பட் ட்ரெயின் மூவ் ஆகவே இல்லை. அதுதான் பிரச்சனை. ட்ரெயின் மூவ் ஆனா தான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக வேண்டியதுக்கு நம்ம வந்து போய் சேர முடியும். அப்ப நம்ம உலகத்துல பிறந்துட்டோம், இங்க வர்ற எல்லா விதமான வசதிகளும் அனுபவிக்கிறோம். ஆனா இறைவனை போய் நம்ம சேர்றதுக்கு நம்ம கொஞ்சம் கூட ஸ்டெப் வந்து எடுத்து வைக்க இல்லை. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு வந்து சொன்னா, நம்ம வந்து நம்ம இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அப்ப பஞ்சபூதங்கள உடல் கரெக்டா இருக்கணும், மனசு வந்து கரெக்டா இருக்கணும். இது ரெண்டும் கரெக்டா இருந்தா நம்மளால வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். ஆனா இந்த உடல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு வந்து சொன்னா பிறப்பு, இறப்பு, பிணி, மூப்பு இதை வந்து தவிர்க்கவே முடியாது. இதை கண்டிப்பா எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஆனா இதை ஃபேஸ் பண்றதுலே நம்மளோட முக்கியமான எனர்ஜி எல்லாமே செலவழிச்சதுனால நம்ம இறைவன் இறைவன்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற நினைப்பு வந்து நம்மளுக்கு நிறைய ஆத்மாக்களுக்கு தோண மாட்டேங்குது. இல்லைன்னா கடைசி காலத்துலதான் நம்மளுக்கு வந்து தோணுது இறைவன்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எல்லா விதமான வசதிகள் இதை ஃபுல்ஃபில் பண்றதுல நம்ம வந்து இருந்துட்டு போயிடுறோம். அப்ப இதுல இருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்னு வந்து சொன்னா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த நம்ம இந்த உடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல், உயிர், மனம் அப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பிலாசபி ஒவ்வொன்றா பிரிக்குது, வெவ்வேறு மெத்தடாலஜில வந்து சொல்றாங்க. நம்ம எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல். இந்த உடலுக்குள்ள உயிர் இருக்கு, இந்த உடலும் உயிரும் சேர்ந்து மனமா இயங்குகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப மனம் அப்படின்னா என்னன்னா நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ இதோட குவியல் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். சார் கூட சொன்னாங்க, நம்ம கருமையம் அப்படின்னு கூட வந்து வச்சுக்கலாம். அப்ப மனம் வந்து நிறைய நினைக்க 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 அது எல்லாமே நம்மளுக்கு வந்து ம அடுத்தடுத்த பிறவிகளுக்கு நம்மளை வந்து கொண்டுட்டு போகுது. நம்மளோட ஒவ்வொரு விதமான நினைப்பும் நம்மளை வந்து என்ன பண்ணுது அப்படின்னு வந்து சொன்னா அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு நம்மளை வந்து கொண்டு போகுது. இதுல இருந்து வெளியில வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப எப்படி நம்ம வந்து வரணும் அப்படின்னு வந்து சொன்னா இதுல இருந்து நம்ம வெளியில போகணும். நம்ம இந்த உடல் வேற உயிர் வேற அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்து சொன்னா இறைவனோட அனுகிரகம் வேணும். ஆனா இந்த கலிகாலத்தை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா இறைவனோட அனுகிரகம் அப்படிங்கிறது நேரம் வந்தாலும் நம்மளுக்கு புரிய முடியாது. நேரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அவ்வளவு தப்புக்கள் எல்லாமே செஞ்சுட்டு நம்ம இங்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அந்த இறைவனோட அனுகிரகத்தை ஈஸியா வாங்குறதுக்கான ரிசீவிங் பவர் நம்மகிட்ட வந்து கிடையாது. அப்ப என்ன சொல்றாங்க நிறைய ஆஹ் குருக்கள் இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா சில வழிமுறைகளை நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா பகவத்கீதையில ஆறாவது அத்தியாயத்துல தியான யோகம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்கிறார். அதாவது அஷ்டாங்க யோகம், மனது ஐம்புலன்களை எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி நம்ம வந்து தியானம் பண்றது அப்படின்லாம் சொல்றாரு. சொல்லும் போது அர்ஜுனனே வந்து கேட்கிறாரு, கிருஷ்ணா நீ சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்குது, ஆனா எங்களை மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு இதை செய்யறது வந்து ஈஸியா? ஆனா என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து சொன்னா ஒரு ஒரு பெரிய காற்றை கூட கட்டுப்படுத்துறதுல மனசை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப இந்த மனசை கட்டுப்படுத்தி அதுக்கப்புறமா ஒரு ஒரு பொருளை நோக்கி இல்லாட்டி ஒரு சாமியை நோக்கி தியானம் பண்ணி அதுக்கப்புறமா தன்னை உணர்ந்து பகவான்கிட்ட போறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம முயற்சி பண்ணித்தான் ஆகணும். அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து சொன்னா நம்மளோட உடல் மனம் இது எல்லாத்தையுமே தனித்தனியா வந்து பிரிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த உடல் உயிர் இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய சக்தி, அப்புறம் இந்த உயிர் அந்த மனம் இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய சக்தி, இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு லிங்க் மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த லிங்க் அப்படிங்கிறது தான் பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து சொன்னா தியானம் அப்படின்னு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. தியானம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா ஏதோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு பகவானையோ ஏதோ ஒரு நாமத்தையோ ஏதோ ஒன்றை உட்கார்ந்து நம்ம வந்து பண்றது. ஆனா அதை நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. பகவான் அஷ்டாங்க யோகம் சொல்றாரு. அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது உடல் கிட்டத்தட்ட உட்கார்ந்து செய்யக்கூடிய உடற்பயிற்சி மாதிரி நிறைய நிறைய உடற்பயிற்சி எல்லாம் பண்ணி மனசை ஒழுங்கு பண்ணி மூச்சை வந்து ரெகுலேட் பண்ணி தென் பகவானை நோக்கி கட்டுப்படுத்துறது. அது ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்ஜுனன் சொல்லிட்டாரு, இது ரொம்ப கஷ்டமானது, எங்களால் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. பட் உடலால நம்மளால செய்ய முடியாது. மனசு அது எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், ஏதாச்சும் ஒண்ணு வந்து யோசித்துக்கிட்டே தான் இருக்கும். கனப்பொழுது கூட மனசால எதையாயும் நினைக்காமல் இருக்க முடியாது. நினைக்கும், அதை கண்டிப்பா விரும்பும், பின் அதை அனுபவிக்கணும்னு தோணும். இது மூணு தான் மனதின் இயல்பு அப்படிங்கிறார். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இந்த பிறப்பு, பிணி, முதுமை, இறப்பு இப்படிங்கிற ஒண்ணு இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல இருக்குது. இதை தாண்டி நம்ம போயிட்டோம் அப்படின்னு வந்து சொன்னா நித்தியம், அதாவது பிறப்பு இறப்பு எல்லாத்தையும் விட்டு தாண்டி போகக்கூடிய ஒரு ஆனந்தமான நிலை. அப்ப கடவுள் என்ன சொல்றாரு, நீ ஒரு தப்பு பண்ணிட்டு இங்க வந்துட்ட, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்துட்ட, இதுல இருந்து மீண்டு வெளியில என்கிட்டக்க மேல வந்து வரணும் அப்படின்னு வந்து சொன்னா தியான பயிற்சி அப்படிங்கிறாங்க. இந்த தியானம் அப்படிங்கிறதுக்கு வந்து பப்பா ராம்தாஸ் வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு விளக்கம் வந்து கொடுக்குறாரு. பப்பா ராம்தாஸ் என்ன சொல்றாருன்னா, மனம் அப்படிங்கிறது வந்து ஒரு திரை மாதிரி, நீ யாரு, உன் ஆன்மா அப்படிங்கிறத பத்தின உண்மையை வந்து உனக்கு ஆட்டோமேட்டிக்கா மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரை தான் இந்த மனம். இதை நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இடைவிடாத தானம், தியானம், சரணாகதி, பகவான்கிட்ட சரண்டர் ஆகணும். கண்டினியூஸா நீ மெடிடேஷன் பண்ணணும், தியானம் பண்ணணும். இது பண்ணுனா அந்த திரை அப்படிங்கிறது வந்து கிழிபடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நான், தான், தனது அப்படிங்கிற அந்த அகங்காரம் வந்து ஆட்டோமேட்டிக்கா விலகி போயிடும். உண்மை நிலையை நீ வந்து உணரலாம். அப்ப என்ன அர்த்தம் அப்படி சொல்றாருன்னா, இந்த உடம்பு இருக்கு, இப்ப வெங்கடேஸ்வர குமார் அப்படின்னா இந்த உடம்பு வேற ஆத்மா வேற அப்படின்னு நான் வந்து உணரணும். அது உணர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு திரை அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த திரை எப்ப அகலும் அப்படின்னு வந்து சொன்னா நம்ம பகவான்கிட்ட வந்து டோட்டலா வந்து நம்ம வந்து சரண்டர் ஆகணும் அப்படிங்கிறார். அப்ப இது ரொம்ப கஷ்டம். ஆரம்ப காலத்துல இருக்கிறவனுக்கு வந்து கஷ்டம். ஒரு மனசு வந்து ஒரு நிலையில வந்து இருக்காது. அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாருன்னா, குருவோட மந்திரத்தை உச்சரித்தல், இடைவிடாது உச்சரிப்பதே ஒரு உண்மையான வழி அப்படிங்கிறார். அப்ப என்னால அஷ்டாங்க யோகம் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஒரு இடத்துல போய் கிருஷ்ணர் அழகா சொல்லியிருக்கிறார், நீ எப்படி போய் தியானம் பண்ணணும், ஒரு தர்பை புல் வைக்கணும், அது இவ்வளவு உயரத்துல இருக்கணும், அந்த இடம் முதற்கொண்டு அவ்வளவு சொல்றாரு. இவ்வளவு சொல்லியுமே உன்னால அதை வந்து செய்ய முடியாது. அப்ப என்ன பண்ணணும், குரு என்ன சொல்றாருன்னா, குரு மந்திரத்தை இடைவிடாது உச்சரிப்பது மிக உன்னதமான வழி அப்படிங்கிறார். அப்ப மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும், இப்ப செய்யணும் அப்படின்னு சொன்னா பகவானோட கல்யாண குணங்கள் அப்படிங்கிறாங்க. அவர் என்னென்ன லீலைகள் பண்ணியிருக்கிறாரோ அதை நினைக்கணும். கடவுள் என்னக்குள்ள இருக்கிறாரு, கடவுள் வந்து எல்லையற்றவர், அவர் ஆனந்தம் அமைதி எல்லாத்துக்கும் தூய்மையானவர் அப்படிங்கிற மாதிரி அவரோட விஷயங்கள் லீலானுபூதிகளை நினைச்சு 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 நம்ம வந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நாம நாம சொல்றோம் அப்படிங்கிறது நம்ம உணராத அளவுக்கு நாம சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா தான் அது வந்து ஒரு தியானமாக மலரும். அப்ப இன்னைக்கு போறேன், பதினாறு ரவுண்டு மாலை முடிக்கிறேன், நூத்தி எட்டு பண்றேன், அதெல்லாமே ஓகே, இது வந்து ஆரம்ப காலம். ஆனா அது எதுவுமே இல்லாம நம்ம தியானம் பண்றோம் அப்படிங்கிற நினைப்பு கூட இல்லாம நம்ம நாம சொல்றதுதான் நம்மளோட அந்த தான் அப்படிங்கிற அகங்காரம் வந்து கிழிஞ்சு நம்ம பகவானோட சேர்றதுக்கான ஒரு வழி அப்படிங்கிறார். பப்பா ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, பகவானோட நாமம் வந்து ஒரு ஏணி மாதிரி அப்படிங்கிறார்.
இப்ப இறைவனை நீ போய் அடையணும் அப்படின்னு வந்து சொன்னா இந்த ஏணியை உபயோகப்படுத்து அப்படிங்கிறாரு. நாமமே இறைவன், நாமமே குரு, நாமமே எல்லாமாக இருக்கிறது அப்படின்னு பப்பா ராமதாஸ் சொல்றாரு. அப்ப குருவோட நாமம் எந்த நாமம், நீ யார யார் வேணாலும் குருவாக வந்து இருந்துட்டு போகலாம். ராமதாஸாக இருக்கலாம், யாராக, நிறைய பேருக்கு நிறைய குருக்கள் இருக்கிறாங்க. நீ இந்த கடவுளா இந்த அப்படிலாம் எதுவும் கிடையாது. நாமத்தை பிடிச்சுக்கோ. நாமம் எங்க இருட்டு உள்ளதோ அங்க நாமம் வந்து ஒளியா இருக்கு அப்படிங்கிறாரு பப்பா ராமதாஸ். எங்க துயர் உள்ளதோ அங்கு நாமம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்க அதிருப்தி உள்ளதோ அங்கு நாமம் திருப்தியாக இருக்கிறது. எங்கு வலி உள்ளதோ அங்கு நாமம் ஆனந்தமாக இருக்கிறது. எங்கு ஒழுங்கின்மை உள்ளதோ அங்கு நாமம் ஒழுங்காக இருக்கிறது. எங்கு மரணம் உள்ளதோ அங்கு நாமம் வாழ்வாக இருக்கிறது. எங்கு நரகம் உள்ளதோ அங்கு நாமம் சொர்க்கமாக இருக்கிறது அப்படின்னு பப்பா ராமதாஸ் சொல்லியிருக்கிற நாமத்தோட மகிமை பத்தி. அப்ப இந்த பகவானோட நாமத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது வேற எதுக்கும் பயப்பட தேவையில்லை. அப்ப எங்கெங்கோ அலைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மனத்தோட இயல்பு என்ன பார்த்தா ஏதாச்சும் ஒண்ணு நினைக்கும், அதை விரும்பணும்னு ஆசைப்படும், அதை அடையிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கும். இப்ப நம்ம நாமத்தை கண்டினியூஸா சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த விதமான கீழ்த்தரமான இச்சைகள், அந்த டேஸ்ட் அப்படிங்கிறது போய் நம்மளுக்கு நாம ருச்சி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வரும். இப்படி வந்தா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்து ஒரு விதமான ஒரு ஆனந்தம், ஒரு விதமான மகிழ்ச்சி ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிக்கும். இது பரவசமாக மாறும். பரவசமாக மாறுச்சுன்னா இந்த உடல் அப்படிங்கிற கான்செப்டை கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். சரீர உணர்வு மறையும். உன்னுள் உறையும் இறைத்தன்மையை நீ உணர்வாய் அப்படின்னு பப்பா ராமதாஸ் வந்து சொல்றாரு. அப்ப நாமம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அகத்தே உன்னை ஈர்த்து தியானத்தை எளிதாக கைகூடும். அப்ப நம்ம நாம சொல்றதுனா நமக்கு என்ன கிடைக்கும்னா, பகவான் சொல்லிருக்கக்கூடிய எல்லா விதமான மெத்தட்ஸையும் விட்டுட்டு நம்ம ஈஸியா என்ன பண்ணிடலாம், ஒரு பைபாஸ்ல பகவானை போய் ரீச் பண்ற மாதிரி வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப இது இதோட முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு வந்து சொன்னா, அந்த மந்திரத்தின் ஒரு முக்கியமான கோர்வை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ராம்தாஸ், பப்பா ராம்தாஸ் என்ன சொல்லி, சமர்த்த ராம்தாஸ் முன்னாடி இருந்திருக்கிறார். அவர் என்ன சொல்லிருக்கிறாருன்னா, திரையோடசாட்சரி மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம். அப்பா சொன்னாங்க, பப்பா ராம்தாஸ் தான் ஓம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதுக்கு முன்னாடி வந்து அது வந்து பதிமூணு எழுத்துக்கள் தான். இந்த பதிமூணு எழுத்துக்களை பதிமூணு கோடி தடவை சொல்லியிருக்கிறாரு ராம்தாஸ். அனுமன் வந்து அவருக்கு வந்து பிரத்யட்சமா காட்சி கொடுத்திருக்கிறாரு. இதுதான் திரையோட சாட்சரி மந்திரம் அப்படிங்கிறாங்க. அப்ப மந்திரத்தோட ஒளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு தாலாட்டு மாதிரி நம்மளை வந்து மனசை வந்து சஞ்சலப்படுறத வந்து நிப்பாட்டணும். இப்ப நான் நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூ இருக்கு, இல்லாட்டி ஒரு எக்ஸாம் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா பயம் வர ஆரம்பிச்சு உள்ளக்குள்ள ஒரு அபரேஷன் கிளம்பும். அப்ப இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா எந்த விதமான ரீசன் இல்லாம மனசு ஆட்டோமேட்டிக்கா ஒரு மாதிரி கூலா வந்து அமைதியாகும். அதுதான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனதில் எழும் சஞ்சலங்களை இது தாளாட்டி அமைதியாக்குகிறது. இத்தகைய சமநிலை உறங்கிக் கொண்டிருக்கும் தெய்வீக உணர்வை தட்டி எழுப்புகிறது. ஆனா நம்ம அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ராக தொனியில் உச்சரிக்க வேண்டும். மனதிலும் உடலிலும் பிரமிக்கத்தக்க விளைவுகளை ஏற்படுத்தும் விதத்தில் இந்த மந்திரம் அமைகிறது அப்படிங்கிறார். அப்ப நம்மளோட நாமம் சொல்றது அப்படிங்கிறது வந்து ஒரு மெக்கானிக்கா அந்த மாதிரி வந்து இல்லாம ஒரு ராக பாவனையில பகவானை வந்து சொல்ற மாதிரி. அதை நம்மளோட பகவானை வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்பா வந்து ஒரு புது விதமான ஒரு வித பேரை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. இது இந்த பிச்சைக்காரனோட பேரை சொன்னா my father will rushes to you, வே ரொம்ப வேகமா வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரி தான் நம்ம தியாகராஜ பாகவதர், தியாகராஜர் பாகவதரோட அப்பா வந்து ராம பிரம்மம். அவர் தியாகராஜ பாகவதரே என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பாவே ராமர் அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு அவர் ராமரை வந்து பூஜை பண்ணாரு. அவங்க அப்பாவுக்கு வயசாயிருச்சு, அவர் வந்து நான் என்னை ராமர் கூப்பிட்டுக்கிடுவார் போல அப்படின்னு ஒரு நாள் தியாகராஜர்கிட்ட சொல்றாரு. அப்பா எனக்கு நீங்க எனக்கு ராமரை பார்க்கணும் போல இருக்குது, நீங்களும் நான் ராமர்கிட்ட போயிருவேன்னு சொல்றீங்களா, நான் என்னதான் பண்ணணும் அப்படின்னு போல அவர் என்ன சொல்றாருன்னா, நீ டெய்லி ராமநாமத்தை சொல்லணும். என்னைக்கு உனக்கு ஒரு கோடி ராமநாம சித்தி ஆகுதோ ராமர் வந்து கதவை இடிச்சிட்டு வந்து உனக்கு காட்சி தருவார் அப்படிங்கிறார். இவரு ராமநாமத்தை ராமநாமத்தை டெய்லி இரவு பகல் பாராம சொல்றாரு. அப்படியே ராமர் வரல, ரொம்ப வருஷங்கள் போகுது, இன்னும் நீ வரலையேன்னு சொல்லி அந்த சோகத்துல பாட்டுப்படி ராமா அப்படிங்கிறாரு. அந்த ஒரு கோடி ராம முடியுது. கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்குது. கதவை திறந்து பார்த்தா ராமர் இருக்கிறாரு, லக்ஷ்மணன் வந்திருக்கிறாங்க, சீதாமா வந்திருக்கிறாங்க, பக்கத்துல அனுமார் இருக்காரு. நம்மளுடைய காலகட்டம் ஒரு பதினைந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறுகள்ல நம்ம திருவையாறுல நடந்த ஒரு விஷயம். அப்ப ராம நாமம், அப்ப நாமம் யாராக வேணாலும் இருக்கும், பகவானோட நாமமாக இருக்கலாம், குருவின் நாமமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை உச்சரிக்க வேண்டிய விதத்தில் சரியான இதுல நம்ம உச்சரிச்சோம் அப்படின்னு வந்து சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அது நம்மளை வந்து இறைவன்கிட்ட வந்து கூட்டிட்டு போகும். அப்ப நம்ம தியானம் பண்ணணும், யோகம் பண்ணணும், எது பண்ணணும் அப்படின்னு அவசியம் எதுவும் கிடையாது. பகவானோட திருநாமத்தை, குருவின் நாமத்தை நம்ம சரியா உச்சரிச்சோம் அப்படின்னு சொன்னாலே அதுவே தியானம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. யோகி ராம் சுரத்குமார். நன்றி.